வவுனியாவில் மின்சாரம் தாக்கி சிறுமி மரணம். வவுனியா புளியங்குளம் பழையவாடி பகுதியில் மின்சாரம் தாக்கி ஆறு வயது சிறுமி ஒருவர் மரணமடைந்துள்ளதாக புளியங்குளம் போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவமானது நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளதாகவும் புளியங்குளம் பழையவாடி பகுதியைச் சேர்ந்த ஆறு வயதுடைய நா மதுசாலினி என்ற சிறுமியை இவ்வாறு மரணமடைந்தவர் ஆவார். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வீடு ஒன்றில் ஆறு வயது சிறுமி கொய்யா மரத்தில் ஏறி விளையாடியிருக்கின்றனர். தவறுதலாக கீழே விழுந்த போது நீர் இறைக்கும் இயந்திரத்துக்கு சென்ற மின்சார வயரின் இணைப்பில் சிறுமி சிக்கியதால் மின்சாரம் தாக்கி சம்பவ இடத்திலேயே மரணமடைந்திருக்கின்றனர். வீட்டார் குறித்த சிறுமியை மட்டு வவுனியா வைத்தியசாலைக்கு கொண்டு வந்த போதும் சிறுமி வைத்தியசாலைக்கு வருவதற்கு முன்னரே மரணமடைந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் புளியங்குளம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இம்மாத இறுதியில் நாட்டுக்கு வரவுள்ள வாகனங்கள் தாங்கிய கப்பல். இறக்குமதி செய்யப்படவுள்ள வாகனங்களை தாங்கிய கப்பல் ஒன்று இலங்கையை வந்தடையும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. குறித்த கப்பல் எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் மற்றும் இருபத்தி ஏழாம் திகதிகளில் இறக்குமதி செய்யப்படவுள்ள வாகனங்களை தாங்கி வருவதாக கூறப்பட்டுள்ளது. எதிர்வரும் மார்ச் மாதத்தின் நடுப்பகுதியில் சகல வாகனங்களும் நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்படும் என அந்த சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளார். கடந்த நாட்களில் வாகன இறக்குமதிக்கான கடன் கடிதங்கள் விடுவிக்கப்பட்டன எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதன்படி எதிர்வரும் இரண்டு அல்லது மூன்று வாரங்களின் பின்னர் தொடர்ச்சியாக வாகனங்களை கொண்டு வர முடியும். எனவே அதுவரையில் முற்பணம் செலுத்தி மோசடியாளர்களிடம் ஏமாற வேண்டாம் என நுகர்வோரிடம் கோருவதாகவும் இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளார். மேலும் குறைந்த விலையில் விற்பனை செய்யப்படும் வாகனம் ஒன்றின் விலை ஐம்பத்தி ஐந்து லட்சம் முதல் அறுபது லட்சம் ரூபாய்க்கு இடைப்பட்ட விலையில் காணப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முல்லைத்தீவில் பேருந்து சாரதி மீது மர்ம நபர்கள் வாள்வெட்டு. யாழ்ப்பாணத்திலிருந்து முல்லைத்தீவு நோக்கி பயணித்த பேருந்தின் சாரதி மீது அடையாளம் தெரியாத நபர்கள் சரமாரியாக கூரிய ஆயுதத்தினால் தாக்கியிருக்கின்றனர். குறித்த சம்பவம் நேற்றைய தினம் இரவு எட்டு ஐம்பது மணியளவில் இடம்பெற்றிருக்கின்றது. இதன்போது அரச பேருந்தின் சாரதியே தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. இதன்போது காயமடைந்த பேருந்தின் சாரதி கிளிநொச்சி வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். பேருந்தில் பயணித்த பயணிகள் நடுவீதியில் நீண்ட நேரமாக காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக புதுக்குடியிருப்பு போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கை போக்குவரத்து சபை எடுத்துள்ள முக்கிய தீர்மானம். ஓய்வு பெற்ற சாரதிகள் மற்றும் நடத்துனர்களை மீண்டும் சேவையில் இணைக்க இலங்கை போக்குவரத்து சபை தீர்மானித்துள்ளது. போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன இதனை தெரிவித்திருக்கின்றார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த தீர்மானம் ஊழியர்கள் பற்றாக்குறையை தீர்க்கும் விதமாக எடுக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதன்படி அறுபத்தி ஐந்து வயதுக்குட்பட்ட ஓய்வு பெற்ற சாரதிகள் மற்றும் நடத்துனர்களை மீண்டும் சேவையில் இணைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதற்காக பொது சேவை ஆணையத்திடம் அனுமதி கோரியுள்ளதாக அவர் தெரிவித்திருக்கின்றார்.